ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துதல்களை தெரிவிக்கிறேன். இந்த நேரத்திலும் கூட வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்திலே பதினேழு மற்றும் பதினெட்டாம் வசனங்களை அடிப்படையாக கொண்டு நாம் தியானிக்கவிருக்கிறோம். பத்மோ தீவிலே யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த காரியங்களை தான் நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டு மற்றும் மூன்றாவது அதிகாரங்களிலே ஏழு சபைகளை குறித்தும் ஆவியானவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வருவதை நாம் பார்க்கிறோம். அந்த ஏழு சபைகள் நாம் நன்றாக அறிந்தது. எபேசு சபை, சிமிர்னா சபை, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்ற ஏழு சபைகளை நாம் பார்க்கிறோம். இந்த குறிப்பிட்ட வசனம் ஏழாவது சபையான லவோதிக்கேயா சபைக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த சபையில் இருந்த கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்பதை வசனம், அவர்கள் அனலுமின்றி குளிருமின்றி இருந்தார்கள் என்பதை அந்த வசனம் சொல்கிறது. அவர்களுடைய ஆவிக்குரிய நிலை சரியாக இல்லாதபடி இருந்தது. ஒருவேளை இன்றைய கிறிஸ்தவர்களின் நிலை கூட அதுவாகத்தான் இருக்கிறது. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஆண்டவரால் வாந்தி பண்ணி போடப்படுகிற ஒரு நிலையிலே தான் நாம் இருக்கிறோம். ஆண்டவருக்குள்ளே தீவிரமாகவும் நாம் இல்லை, பட்டும் படாமல் எல்லாவற்றிலும் கை வைத்து கொண்டு எல்லாவற்றிலும் இறங்கி, ஆனால் எதையுமே ஆழமாக செய்யாதபடி பட்டும் படாமல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருப்பதை பார்க்கிறோம். இந்த பதினான்கு முதல் இருபத்தி ரெண்டு வரை இந்த லவோதிக்கேயா சபைக்கு ஆண்டவர் பேசுகிறார். இந்த சபைக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனையை தருவதாக சொல்கிறார். பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனங்களில் சொல்கிறார். அவர் பொன், வெண் வஸ்திரம் இவைகளை எல்லாம் பற்றி பேசுகிறார். குறிப்பாக இந்த பதினெட்டாவது வசனம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நீ அனலுமின்றி குளிருமின்றி இருப்பதனாலே வாந்தி பண்ணி போடப்படுவாய் என்று. நம்முடைய ஆவிக்குரிய நிலை அப்படியாகத்தான் இருக்கிறது. எதிலும் ஈடுபாடு இல்லாமல் எல்லாவற்றிலும் வாய் வைத்துக் கொண்டு எதையும் சரியாக செய்யாமல் ஆண்டவரை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் தீவிரமான விசுவாசத்தை காட்டாமல் பக்தியை காட்டாமல் வெளி வேஷங்களாலே மாய்மாலம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இன்றும் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். பதினேழாவது வசனத்திலே தெளிவாக ஒரு காரியத்தை குறித்து சொல்கிறார். நீ உன்னை ஏதோவென்று நினைக்கிறாய், நீ உன்னை ஒரு அடையாளப்படுத்தி நினைத்து கொண்டிருக்கிறாய், ஆனால் நீ அப்படி அல்ல என்று ஆண்டவர் சொல்கிறார். You doesn't know your actual identity. உன்னுடைய சரியான உண்மையான அடையாளம் என்ன என்பதை நீ அறியாமல் இருக்கிறாய் என்று சொல்கிறார். நான் வசதி படைத்தவன் என்று சொல்கிறாய், நீ தரித்திரனாய் இருக்கிறாய். பதினேழிலே சொல்லப்படுகிறது, நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பந்தன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று நீ சொல்லுகிறபடியால் ஏன் உனக்கு நான் ஆலோசனை தருகிறேன், நீ இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று அங்கு சொல்கிறார். எப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? உன்னிடம் ஒன்றுமே இல்லை, நீ தரித்திரனாயிருக்கிறாய், நிர்வாணியாயிருக்கிறாய், நீ நிர்பாக்கியம் உள்ளவனாயிருக்கிறாய், பரிதவிக்கப்பட்டவனாயிருக்கிறாய். ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நான் ஐஸ்வர்ய சம்பன்னன், என்னில் ஒரு குறை இல்லை என்று நீ நினைத்துக் கொள்கிறாய். ஒருவேளை இன்றைய கிறிஸ்தவர்களுடைய நிலை கூட அதுதான். நம்முடைய சாதாரண பக்தியிலே நாம் திருப்திப்பட்டுக் கொள்ளுகிறோம். நம்முடைய சாதாரண நடவடிக்கைகளிலே நாமே நம்மை உயர்வாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ யார் என்பதே உனக்கு தெரியவில்லை, உன்னுடைய அடையாளம் வேறு, நீ உன்னை வேறு விதமாய் நினைத்து கொண்டிருக்கிறாய். இது எதை காட்டுகிறது? ஒரு ஆவிக்குரிய ஏழ்மை நிலையை காட்டுகிறது. ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டி என்று சொல்கிறோம். இந்த நிலையில்தான் இன்று நாம் இருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கை எதில் இருக்கிறது? அந்த லவோ லவோதிக்கேயா சபை மக்களை போல மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்ஸ், இந்த பொருள் சார்ந்த ஆசீர்வாதங்களின் மேலே நம்முடைய நம்பிக்கையையும் பார்வையும் நாம் வைத்திருக்கிறோம். இங்கு ஒரு முரண்பாடு காணப்படுகிறது. என்ன? நீ எதை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதற்கும் நீ யாராக இருக்கிறாயோ அதற்கும் வேறுபாடு இருக்கிறது. Contrast between what they think, what they are actually. உண்மையாக அவர்கள் தங்களை யார் என்று நினைக்கிறார்களோ அதற்கும் தாங்கள் யாராக இருக்கிறார்களோ அதற்கும் பெரிய முரண் இருக்கிறது என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நம்மை குறித்தும் அவருடைய பார்வை இப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் நம்முடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர், நம்முடைய சிந்தைகள் பிறப்பதற்கு முன்பே அறிந்திருக்கிற ஆண்டவர், வாயின் சொல் பிறப்பதற்கு முன்பே அறிந்திருக்கிற ஆண்டவர் நம்முடைய உண்மை நிலையை அவர் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். இங்கே ஆண்டவர் இதற்கு ஒரு தீர்வை பதினெட்டாவது வசனத்திலே ஆலோசனையாக சொல்கிறார். ஒரு ஆலோசனை சொல்றார் பாருங்களேன். என்ன ஆலோசனை? உன்கிட்ட இதெல்லாம் இல்லப்பா, ஆனா நீ இருக்குன்னு நினைச்சுக்கிற, பரவாயில்ல, ஆனா இது எல்லாமே ஏன்ட்ட இருக்கு, வந்து என்னிடம் வாங்கி கொள் என்று சொல்கிறார். ஏன்ட்ட இருக்கு, என்ன வேணும்?
நீ நிர்பாக்கியம் உள்ளவனா இருக்க, பரிதபிக்கப்படத்தக்கவனா இருக்க, தரித்திரனா இருக்க, நிர்வாணியா இருக்க, என்கிட்ட வந்து வாங்கிக்க. உன்னுடைய தரித்திரம் மாறும்படியான சுத்தமான பொன் என்னிடம் உண்டு, உன்னுடைய நிர்வாணம் மாறும்படியான வெண் வஸ்திரங்கள் என்னிடம் உண்டு என்றெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதைத்தான் நான் இன்று குறிப்பாக இந்த செய்தியிலே சொல்ல விரும்புகிறேன். அது என்ன தெரியுமா? நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம். இந்த கலிக்கம் என்கிற வார்த்தையை salve என்ற வார்த்தையில் குறிப்பிடுகிறார்கள். களிம்பு என்று நாம் சொல்கிறோமே, கண் வலிக்கும் போது, அந்த இன்ஃபெக்ஷன் வரும்போது இந்த களிம்புகள் மருத்துவராலே பரிந்துரைக்கப்படுகிறது. அது ரொம்ப ஒரு மென்மையான ஒரு பொருள். அதை போடும் போதே அந்த வலி வேதனைகள் மாறுவதை நம்ம பார்க்கலாம், மாறிக்கொண்டிருப்பதாக நாம் உணர்கிறோம். இந்த களிம்பு உனக்கு தேவை. அதைத்தான் கலிக்கம் என்ற வார்த்தையிலே சொல்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய நாட்களிலே பெரும்பாலும் உவமைகளாகவே பேசினார். மெட்டஃபர்ஸ் அதை பயன்படுத்தினார். நிறைய உவமைகள் நமக்கே தெரியும் வேதாகமத்துல இருப்பது. எங்குமே கிட்டத்தட்ட மெட்டபரிக்கல் வியூ தான் இது. கலிக்கத்தை ஏன் போட வேண்டும் கண்களுக்கு, ஏன் அதை தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன்னுடைய கண்கள் ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையோடு இருக்கிறது. அது ஸ்பிரிச்சுவல் பிளைண்ட்னஸ் இருக்காங்க. அதை சரி பண்ணணும்னா salve should be applied. உன்னை அபிஷேகித்துக்கொள். ஆங்கிலத்துல அழகா சொல்லியிருக்கு, anoint your eyes with salve. உன் கண்களுக்கு கலிக்கம் போட வேண்டும். உண்மையாகவே அந்த நாட்களிலே லவோதிக்கேயா நகரத்திலே இந்த கண் மருந்துகள் பிரபலமாய் இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். மருத்துவம் சார்ந்த தொழில் சார்ந்த துறைகள் அங்கு பிரபலமாய் இருந்தது. நல்ல வளமையான ஒரு நாடுதான் அது. அங்கு இருந்த கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, உங்கள் ஊரின் கலிக்கம் உங்கள் கண்ணை சரிப்படுத்தாது, நான் தருகிற என்னுடைய தொடுதல் ஆவியானவர் தான் உங்கள் கண்களை சரிப்படுத்த வேண்டும் என்று அங்கு சொல்வதைத்தான் உவமையாக இங்கு கண்களுக்கு கலிக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்று நமக்குமே நம்முடைய கண்களின் பார்வை மாறுவதற்கு கலிக்கமிட வேண்டியது அவசியம், களிம்பு இட வேண்டியது அவசியம். நாம் நினைக்கலாம், ஒருவேளை பிசிக்கல் ஹீலிங்கை பற்றி ஆண்டவர் சொல்றாரா, பார்வையை சரி செய்வதற்கு போடப்படுகிற களிம்பை பற்றி பேசுகிறாரா என்றால் இல்லை. உன்னுடைய பார்வையில் தவறு இருக்கிறது, நீ உன்னை ஏதோ என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், ஆனால் நீ ஒன்றுமில்லாத நிலையில் இருக்கிறாய். உன்னுடைய ஆவிக்குரிய நிலை மோசமானதாக இருக்கிறது.
ஆண்டவர் உன்னுடைய கண்களிலே ஒரு தொடுதலை தர விரும்புகிறார். கண் பார்வையை மாற்ற விரும்புகிறார். அவரை பெற்றுக்கொள்வோம். இந்த ஆவியானவர் எங்கு வருகிறாரோ அங்கு விடுதலை உண்டு. நம் கண்களை தொட்டு நிலையை அறிந்து கொள்ள உதவி செய்கிறார். கண்கள் தொடப்படும் போது என்ன நடக்கிறது? நம் நிலையை நாம் உணர முடியும். நாம சொல்ல மாட்டோம், லவோதிக்கேயா சபையினர் சொன்னது போல, நான் அது நான் ஐஸ்வர்யவான், நான் ஐஸ்வர்ய சம்பன்னன், நிறைவா இருக்கேன், என்னிடம் ஒரு குறை இல்லை என்று நாம் சொல்லவே மாட்டோம். அன்று ஆயக்காரனும் பரிசேயனும் ஆலயத்திற்கு ஜெபிக்கும் போது பரிசேயன் தன்னை ஆகா ஓஹோ என்று தன் பெருமைகளை அள்ளி கொட்டினான். ஆனால் ஆயக்காரன் தன்னுடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபித்ததை நாம் வாசிக்கிறோம். அன்று ஏசாயா அந்த கேருபீன்கள் சேராபீன்கள் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்கும் போது சொல்றான், ஐயோ நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் சொல்கிறார். நம்முடைய நிலையை காட்டுவதற்கு இந்த கண்கள் திறக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த கண்களில் கலிக்கம் போடப்படும் போது, ஆவியானவர் வரும்போது, ஆண்டவர் தொடும்போது நம் நிலையை நாம் உணர்கிறோம். பிறகு ஆண்டவருடைய மேன்மையை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய மேன்மை நமக்கு தெரியும். இந்த கண்கள் திறக்கப்படும் போது, அந்த கலிக்கம் போடப்படும் போது, அவருக்காக நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது என்பது என் கண்களுக்கு தெரியும். இன்று இதுதான் நமக்கு தேவை. நம்முடைய அந்த ஆவிக்குரிய குருட்டுத்தன்மை மாற ஆண்டவர் விரும்புகிறார். நம்மில் உள்ள காரியங்களை குறித்து திருப்திப்பட்டு கொண்டிருக்கிறோமா? இந்த லவோதிக்கேயா சபையினரை போல ஐஸ்வர்யவான், திரவிய சம்பந்தன், என்னிடத்திலே ஒரு குறையில்லை என்று சொல்வோமானால் ஆண்டவர் துக்கப்படுகிறார். அவர் நம் கண்களுக்கு கலிக்கமிட விரும்புகிறார். நாம் அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறோமா? ஏற்றுக்கொள்ள நம்முடைய கண்கள் சரியடைய விரும்புகிறோமா? அல்லது அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்சைட், ஆவிக்குரிய ஒரு பார்வையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோமா? அந்த பார்வை நம் நிலையை நமக்கு உணர்த்தும், அவரது மேன்மையை நமக்கு காட்டும். என்ற ஆண்டவரிடம் என் கண்களுக்கு கலிக்கமிடும் என்று சொல்லி கேட்போமா? ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, எங்கள் பார்வை இதுவரை எங்களை திருப்திப்பட வைத்தது. எங்களில் உள்ள சிறு சிறு காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டி எங்களை மகிழ்ச்சிப்பட வைத்தது. ஆனால் எங்களில் குறை உண்டு என்பதை நீர் காட்டுகிறீர். லவோதிக்கேயா சபைக்கு சொன்ன வார்த்தையின்படி கண்களுக்கு கலிக்கமிட்டு ஆலோசனை சொல்கிறேன் என்று சொல்கிறீர். கலிக்கத்தை இட வேண்டும் என்று உம்மிடத்தில் வந்து அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறீர். எங்கள் பார்வையை மாற்ற உம்மால் மாத்திரமே முடியும். எங்கள் சூழ்நிலையை மாற்ற உம்மால் மாத்திரமே முடியும். நீரே எங்கள் கண்களுக்கு வெளிச்சத்தை தருவீராக.
எங்கள் நிலையை பார்க்கக்கூடிய தகுதியை, உம் மேன்மையை பார்க்கக்கூடிய தகுதியை எங்கள் கண்களுக்கு தர நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். வெளிப்புறமான எந்த ஆவிக்குரிய அடையாளங்களை கொண்டும் நாங்கள் திருப்திப்படாதபடி உமக்கு பயந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே மகிமைப்படுவீராக. கலிக்கமாய் எங்கள் கண்களில் வந்து எங்களுக்கு உயிரூட்ட ஒளியூட்ட உம்மை வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.